அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள், ஆடி மாதத்தின் கடைசி புதன்கிழமை. அம்பாள் வழிபாட்டிற்கு மிகச்சிறந்த நாள். இந்த நாளில் நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். காலையிலிருந்து நைட்டுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்கள் இல்லத்தில் ஐஸ்வர்யம் நிறைந்திருக்கும். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறதையும் இதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒவ்வொருவருடைய வீட்டிலும் பூஜை அறை என்பது இருக்கும். அந்த பூஜை அறையில தீபம் ஏற்றும் வழக்கமும் இருக்கும். தினமும் காலையில சாயங்காலம் ரெண்டு நேரம் தீபம் ஏற்றி ஒரு சிலர் வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் காலையில மட்டும்தாங்க தீபம் ஏற்ற முடியும், அதன் பிறகு நான் ஆஃபீஸ் போயிட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வருவேன் அப்படின்னு காலையில் மட்டும் தீபம் ஏற்றுவாங்க. ஒரு சிலருக்கு காலையில் எனக்கு சாத்தியப்படாதுங்க, நான் சாயங்காலம் வந்து தான் தீபம் ஏற்றுவேன். இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இதை மாதிரி நாட்களில். இதை மாதிரி மொத்தத்தில் வந்து வீட்டில் தீபம் ஏற்றுவது ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில். இந்த தீபம் ஏற்றுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இருள் நீங்கும். இருள் நீங்கும் போது நல்ல ஆற்றல்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தீபம் ஏற்றி வச்சு தான் தொடங்குவோம். சுபகாரியமாக இருக்கிறப்ப என்ன செய்வோம், ஒரு சுமங்கலி பெண்ணை போய் ஒரு விளக்கு பொருத்துமா அப்படின்னு முதல்ல சொல்லுவோம். எந்த விசேஷனாலும் சரிங்க, முதல்ல விளக்கை பொருத்திட்டு தான் நம்ம விசேஷத்தையே ஆரம்பிப்போம். ஏன்னா தீபம் தான் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த சக்தியாக கருதப்படுது. இந்த தீபத்தால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், நிறைய அற்புத பலன்களை நம்மளால் அடைய முடியும். தீபத்திலே நிறைய வகைகள் இருக்குது, தீபம் ஏற்றும் முறைகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்கிறேன். இந்த ஆடி புதன்கிழமை அன்று நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபத்துக்கு தேவையான ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் துளசி பொடி, இரண்டாவது பொருள் தசாங்கம். எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே இது ரெண்டுமே கிடைக்குங்க. என்னால் இந்த ஆடி புதன் ஏற்ற முடியலைங்க, இந்த பதிவை லேட்டாக தான் பார்த்தேன் அப்படிங்கிறவங்க ஆடி கடைசி நாள் கூட இந்த தீபத்தை ஏற்றிருங்க. இந்த தீபத்தை ஏற்றுறவங்க வீட்டில் கண்டிப்பாக பண தேவைகள் பூர்த்தியாகும். ஒரு தட்டில் அரிசி பரப்பி அகல் விளக்கு வச்சுக்கோங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் இந்த தீபத்துக்கு ஊற்றணும். ஒரு சிட்டிகை அளவிற்கு தசாங்க பொடியையும் ஒரு சிட்டிகை அளவிற்கு துளசி பொடியும் அந்த தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டு பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. தீபத்துக்கு பிரசாதமாக கண்டிப்பாக பாலும் தண்ணீரும் வைக்கணும். எப்பவுமே நாம் தீபம் ஏற்றும் போது அல்லது சாமி கும்பிடும்போது சாமிக்கு தான் நம்ம வந்து பிரசாதம் வைப்போம். ஆனால் இந்த தீபத்தை பொறுத்த வரைக்கும் தீபத்துக்கே நீங்கள் தனியாக ஒரு சின்ன டம்ளரில் பாலும் தண்ணீரும் வச்சு இந்த தீபத்தை நாளைக்கு நேரம் கிடைக்கும் போது பொருத்திட்டு மனதார வாராகி தேவியும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் நினச்சி வழிபாடு செய்யுங்க.
கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வசதி பெருகும். அது மாதிரி தொடர் கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்க. உங்கள் கடனெல்லாம் வாராகி தேவியின் அருளாலும் மகாலட்சுமி தாயாரின் அருளாலும் நிச்சயமாக தீருங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகள் பிடிச்சிருந்ததுன்னா தவறாமல் லைக் பண்ணுங்கள். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.